Hi, this is Vijay. Welcome to BullsStreet. அதாவது இந்த மாருதி ஸ்டாக்கு விலை ஏறி போயிடுச்சு, எம்என்டம் அதுவும் விலை ஏறி போயிடுச்சு, அண்ட் அட்கோஸ் டாட்டா அதுவும் விலை ஏறி போயிடுச்சு, ஹுண்டாய் அதுவும் விலை ஏறி போயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டாக்கெல்லாம் வாங்க முடியாது. ஆனால் ஒரு சின்ன ப்ரைஸில் இந்த ஸ்டாக்கெல்லாம் வாங்கின மாதிரி ஒரு தோற்றம் தரக்கூடிய ஒரு சின்ன ஸ்டாக் வாங்கலாம்ல, அதுக்கான வாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ அது என்னென்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக் வந்து எதிர்காலத்தில் வந்து பெரிய மல்டி பேக்கராக மாறும் அப்படின்னு புரியுது. அது என்ன அந்த சின்ன ஸ்டாக்கு சின்னதாக வந்து ஒரு காஃபி டீ டிஃபன் சாப்பிட்ற அளவுக்குள்ள ப்ரைஸில் கிடைக்கிது. அது என்னென்னு இந்த வீடியோவில் பார்த்துருவோம். பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் உள்ள வாய்ப்புகள் இருந்தும் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கமே நினைக்கிறேன் உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். ஸோ அது என்னென்னா, I always use to call it as ten K magic. ஒரு டென் கே ஃபிஃப்டீன் கே இதுக்குள்ளார ஒரு சின்ன கேபிட்டல் இருக்குது. இதை வச்சுட்டு எதாவது பண்ணிக்க முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ்ல ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரடோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவை. அப்போ எதுக்காக டென் கே ஃபிஃப்டீன் கேனா இந்த அளவுக்கு கம்ஃபோர்ட்ஸ், இந்த அளவுக்கு ஒரு சின்ன கேபிட்டல் இருந்தாலே போதுமானது. இதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம், இதே கம்ஃபோர்ட் ஜோன் அமைச்சிக்கலாம் அப்படின்னு தான். அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படிலாம் இருந்தால் இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். அப்புறம் யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் அவங்களும் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, super fence option is really amazing, எங்களுக்கு என்ன பெருசாக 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 அந்த மாதிரி வேணும் அப்படின்ட்டு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று ஒரு பெரிய கேபிட்டல் வேணும், பொறுமையாக நிதானமாக மெதுவாக பண்ண வேண்டிய விஷயம் அது. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வேணும்னா நம்ம ச நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் கசினோன்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்களுக்கு வந்துடும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription fifteen thousand five fifty five per month. இதுக்கு ரீசெண்ட் அனௌன்ஸ் பண்ண offer seven thousand nine ninety nine per month. இது ஒன் ஆர் டூ டேஸில் ஆஃபர் முடிஞ்சிடும், அதுக்குள்ளே பயன்படுத்திக்கங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, இல்லை நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணி அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணி அந்த மாதிரிலாம் இருந்தால் share market இல் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம் யோசிச்சு டிசைன் பண்ணுறதா சூப்பர் ஃபென்ஸ் பென்னி. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது.
சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே ஹோல்டு பண்ணிக்கலாம். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அமேசிங்காக இருக்குது. சூப்பர் ஃபென்ஸ் பென்னியோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும்னு நம்ம சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியும் நல்லாயிருக்கு. Super fence option super fence பென்னிக்கும் அந்த ஆஃபர் வந்து seven thousand nine nine per month திடீர்னு முடிஞ்சிடும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேகமாக அந்த வீடியோவில் போய் அந்த ஸ்டாக் என்னன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து Belrise Industries Limited, Belrise Industries Limited. So இந்த ஸ்டாக் நான் கடைசியாக பார்த்த ஆன்கோயிங் ப்ரைஸ் வந்து வெறும் நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா. நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா எடுத்துகிட்டு ஒரு ஹோட்டலில் போய் ஒரு காஃபி டிஃபன் சாப்பிட்டு வெளியே வர முடியாது, அந்த அளவுக்கு விலைவாசி போயிட்டுருக்கு. பட் இங்கே வந்து ஒரு ஸ்டாக் வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாயில் இருக்குது. நான் ஏன் அப்படி சொன்னேன், M and M, Maruti and Hyundai, Tata Motor stock வாங்குறதுக்கு பதில் இந்த ஸ்டாக்கை வாங்கினோம்னா அந்த ஸ்டாக் வாங்கின மாதிரி ஒரு தோற்றம் தருது அப்படின்னு. என்ன அப்படின்னு, இந்த ஸ்டாக் வந்து ஒரு ஆட்டோ ஆன்சிலரி செக்மெண்ட்டில் இருக்குது. ஆட்டோ ஆன்சிலரி செக்மெண்ட் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக் வந்து என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா, இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா, அந்த காரில் வந்து கார் கார் சீட் பண்ணுறாங்க, அண்ட் சன் வைசர் பண்ணுறாங்க, அண்ட் டோர் ட்ரிம் பண்ணுறாங்க, அண்ட் then armrest பண்ணுறாங்க. இவ்வளோ தான் இது பண்ணுறாங்க. ஸோ இது பண்ணிவிட்டு இவங்க தேர் த ஓஇஎம், ஓஇஎம்னா original equipment manufacturer, O E M supplier to Tata Tata Motors and Maruti and Hyundai and M and M. So அதுக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ அந் அந்த இப்போவே வந்து இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அதன்படி ஆட்டோ சேல்ஸ் பிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கும் நிறைய ஆர்டர்ஸ் வரும். அப்போ இந்த நிறைய ஆர்டர்ஸ் இந்த ஸ்டாக்கும் மேலே போகும். இப்போவே இந்த ஸ்டாக் வந்து ஒரு மல்டி பேக்கராக மாறுவதற்கான நிலையில் நிற்கிது அப்படின்னு மாறல, நிற்கிது. அப்போ இந்த ஸ்டாக் ஃபர்தராக வந்து அடுத்தடுத்த லெவலில் வந்து போகிறதுக்கு ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே நிச்சயமாக ஆர்டர்ஸ் வரும்ன்ற மாதிரி புரியுது. மார்க்கெட் அப்படி தான் இருக்குது. அப்போ இந்த ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போகும். ஆனால் இதில் என்ன நெகட்டிவிட்டியே எதுவும் இல்லையான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது. என்னென்னா இவங்களுக்கு வந்து காம்படிஷன்ஸ் இருக்குது. காம்படிஷன் வந்து ரெண்டு மூணு கம்பெனிஸ் இருக்குது. அந்த யூனோமிண்டா அப்படின்னு ஒரு கம்பெனி, அப்புறம் எண்டூரன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் அது ஒரு கம்பெனி. அந்த ரெண்டு யூனோமிண்டா எண்டூரன்ஸ் ரெண்டுமே வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ரொம்ப அதிகம், நம்ம வாங்க முடியாது, ரொம்ப ப்ரைஸ் அதிகம். அந்த மாருதியை விட அந்த டாடா மோட்டார்ஸோட அதோட ப்ரைஸ் அதிகம். ஆனால் இந்த ஸ்டாக் வெறும் நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா. இந்த ஸ்டாக் வந்து ரொம்ப சின்ன ப்ரைஸாக இருக்கறனால நம்ம இந்த ஸ்டாக்கை கார்னர் பண்ணலாங்க என் தனிப்பட்ட பார்வை. அப்போ இந்த ஸ்டாக் வந்து ஏதாச்சும் செட்பேக் இருக்குது, நெகட்டிவிட்டி ஃபர்தராக இருக்கான்னு கேட்டு இந்த ஸ்டாக் இந்த ஸ்டாக்கே இருக்கக்கூடிய டைப் ஆஃப் ஸ்டாக் என்னன்னு பார்த்தா இது ஒரு சைக்கிளிக் ஸ்டாக். சைக்கிளிக் ஸ்டாக்னால் வந்து திடீர்னு மேலே போகும், திரும்ப கீழே வந்துடும். தொடர்ந்து லீனியராக மேலே போயிட்டே இருக்காது. அந்த செக்மெண்ட்டே அப்படி தான். அப்போ ஆர்டர்ஸ் கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா மேலே போயிட்டு ஆர்டர் கிடைக்கும், ஆர்டர்ஸ் கொஞ்சம் குறையும், திரும்ப போகும். அப்போ சைக்கிளுக்காக மேலே போய் கீழே வந்து மேலே போய் கீழே வரும்போது என்னென்னா இதில் என்ன ஒரு ப்ளஸ், இதே ஒரு ப்ளஸ்ஸாக எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, கீழே வரும்போது வாங்கிக்கிறது, மேலே போய் வித்துற வேண்டி திரும்ப வெயிட் பண்ணி திரும்ப கீழே வந்து வாங்குறது, அந்த மாதிரி திரும்ப திரும்ப வாங்கிட்டே இருக்கலாம். அது ஒரு ஒரு பாசிட்டிவான அணுகுமுறை.
தென் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தா, ஸோ இவங்களுக்கு வந்து ரா மெட்டீரியல் காஸ்ட் அதிகமானால் மட்டும்தான் நெகட்டிவிட்டியாக இருக்கும். அது எல்லா கம்பெனிக்குமே ரா மெட்டீரியல் காஸ்ட் அதிகமாக ஆக்சுவலாக வந்து எம்ஆர்பி ப்ரைஸ் ஏற்றி விட்ருவாங்க. எண்ட் யூசர் நம்ம தலையிலேருந்து வந்து விடியும். அது ஒரு நெகட்டிவ் கிடையாதுன்னு தான் நம்ம பார்க்கணும். அப்போ இந்த ஸ்டாக்கை வந்து நான் வாங்க சொல்லி பரிந்துரை பண்ணலை. ஸோ இந்த Belrise Industries அப்படிங்கிற ஸ்டாக்கை வந்து என்னுடைய பரிந்துரை கிடையாது, நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்டாக் மட்டும் இல்லை, எந்த இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசியிருந்தாலும் அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட பார்வை, ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் சேனலில் போடுறேன். உங்கள் விருப்பத்தின் பேர் இந்த ஸ்டாக்கை வந்து உங்கள் மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுட்டு வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. சரியான என்ட்ரி கிடைக்கும்போது என்ட்ரி பண்ணலாங்கிற தனிப்பட்ட பார்வை, ஒரு அபிப்பிராயம். இப்போ மறுபடியும் சில விஷயங்கள் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரியலி அமேசிங்காக போயிட்டுருக்கு. Subscription fifteen thousand five fifty five per month, offer rate seven thousand nine ninety nine per month. Offer திடீர்னு முடிஞ்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அதே மாதிரி தான், அதுக்கான ஆஃபரையும் பயன்படுத்திக்கோங்க. தென் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சுக்கோங்க. அந்த லிங்க்கை இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இதை நான் யூஸ் பண்ணுறேன், ரொம்ப நல்லா இருக்குது. தென் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே இதை பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக நான் அப்போ தான் இன்ட்ராடேயில் நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து கிடைக்கும், நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இப்போவே அதை கிளிக் பண்ணி விட்ருங்க. தென் ஒரு சின்ன கேள்வி சின்ன கேள்வி இந்த ஆட்டோமொபைலில் வந்து கார் வாங்கினாலும் சரி, டூ வீலர் வாங்கினாலும் சரி, மெயினாக வந்து கார் கார் வாங்குகிறோம் அப்படின்னா கால் நமக்கு விரு தேவையான விஷயங்களை வந்து அவங்களே போட்டு கொடுக்காம எதுக்காக நம்மளை வந்து ஒரு அக்சசரிஸ் கடைக்கு தள்ளுறாங்க? அந்த நாள் அம்பாசிடர் அந்த காலத்தில் வாங்கினதுலேருந்து அம் அந்த காலத்தில் அம்பாசிடர் வந்து வெறும் சீட்டே கொடு கட்டாக தான் கொடுப்பாங்க இந்த சீட்டு. இப்போவுமே வந்து காரில் வந்து முக்கியமான மேட்டர் வந்து போட மாட்டேங்கிறாங்க, டச் ஸ்க்ரீன் போட மாட்டேங்கிறாங்க, சாதா ஸ்க்ரீன் தான் போடுறாங்க இன்ஃபோ இன்ஃபோடைனில். அண்ட் ஹலோஜன் லேம்ப் தான் போடுறாங்க, எல்இடி லேம்ப் போட மாட்டேங்கிறாங்க. சவு ஹாரன் வந்து நல்ல ஹாரன் டி டெசிபிளில் போட மாட்டேங்க. நிறைய அந்த மாதிரி இருக்குது. சீட் கவர் அப்கோர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ஒரு கார் வாங்கிட்டு முத முத நீங்கள் போய் அக்சசரிஸில் நீங்கள் மாட்டினா எதை மாட்டினீங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. ஸோ மற்ற எல்லாருமே வந்து ஆட்டோ ஆன்சிலரி ஸ்டாக் அப்படிங்கிற வார்த்தையை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே வரேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.